இனவாத அரசியல் பாதையில் சுமந்திரன் செல்கின்றார், பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவிப்பு. பொறுப்புக்கூறலுக்கான அழுத்தத்தை சர்வதேசம் பிரயோகிக்க வேண்டும், மனித உரிமைகள் கண்காணிப்பகம் கோரிக்கை. மட்டக்களப்பு மாநகர சபை அமர்வில் ஹர்த்தால் தொடர்பில் அமர்லி துவளி, உறுப்பினர்கள் கடும் வாக்குவாதம். உக்ரைனில் மூன்று கிராமங்களை கைப்பற்றியது ரஷ்ய ராணுவம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் நிர்வாகத்தின் கீழும் பாதுகாப்பு படையினரால் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் குடும்பங்கள் மீது இதுவரை காலமும் அத்துமீறல்கள் பிரயோகிக்கப்பட்டு வருவதாக சுட்டிக்காட்டியுள்ள மனித உரிமைகள் கண்காணிப்பகம் மனித புதைகுழிகள் தொடர்பில் நம்பகத்தகுந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு மிக மோசமான குற்றங்களை புரிந்தவர்கள் நீதியின் முன் நிறுத்தப்படுவதற்கு அவசியமான அழுத்தத்தை சர்வதேச நாடுகளின் அரசாங்கங்கள் பிரயோகித்துக் கொள்ள வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. இதுகுறித்து மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தினால் வெளியிடப்பட்டிருக்கும் அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டிருப்பதாவது: இலங்கையின் பாதுகாப்பு படைப்பிரிவினரால் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் குடும்பங்கள் மீது இன்னமும் அத்துமீறல்கள் பிரயோகிக்கப்பட்டு வருவதுடன் மறுசீரமைக்கப்படும் என வாக்குறுதி அளிக்கப்பட்டிருந்த பயங்கரவாத தடை சட்டத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றதன் பின்னரான கடந்த ஒரு வருட காலத்தில் முறையற்ற விதத்தில் பிரயோகிக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் இலங்கையில் இடம்பெற்ற கடந்த கால மீறல்கள் தொடர்பில் ஆதாரங்களை சேகரிப்பதற்கும் பகுப்பாய்வு செய்வதற்கும் இலங்கையின் சமகால மனித உரிமைகள் நிலவரங்களை கண்காணித்து அறிக்கையிடுவதற்கும் ஐநா கொண்டிருக்கும் உரிமையை மனித உரிமை பேரவை மீள புதுப்பிக்க வேண்டும். அதேபோன்று மனித உரிமைகளுக்கு மதிப்பளிக்கத்தக்க கொள்கைகளை உருவாக்கப்படும் என ஜனாதிபதி anurakumara dissanayake உறுதியளித்திருந்த போதிலும் அதனை முன்னிறுத்தி குறிப்பாக கடந்த கால மீறல்களால் பாதிக்கப்பட்ட தமிழர்கள் விடயத்தில் மிகவும் மட்டுப்படுத்தப்பட்ட அளவிலான மாற்றமே அடையப்பட்டுள்ளது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் குடும்பத்தினர் ஐக்கிய நாடுகள் சபையுடன் தொடர்புகளை பேணுதல் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களுக்காக இன்னமும் அச்சுறுத்தல்களுக்கு முகம் கொடுத்து வரும் அதேவேளை இலங்கையில் நீதிக்கான சாத்தியப்பாடுகள் இன்னமும் பின்னடைவான நிலையிலேயே உள்ளன. இராணுவ கட்டுப்பாட்டின் கீழ் உயிரிழந்திருக்கக்கூடும் என நம்பக்கூடிய வகையில் அண்மையில் சிறுவர்கள் உள்ளடங்கலாக நூற்றுக்கு மேற்பட்டோரின் மனித எச்சங்கள் கண்டறியப்பட்ட செம்மணி மனித புதைகுழி அமைந்துள்ள பகுதிக்கு கடந்த ஜூன் மாதம் ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் விஜயம் மேற்கொண்டிருந்தார். அது மாத்திரமின்றி இந்த மனித புதைகுழி தொடர்பான உண்மைகளை வெளிக்கொண்டு வரக்கூடிய தடயவியல் நிபுணர்கள் உள்ளடங்கலாக சுயாதீன வல்லுநர்களின் பங்கேற்புடன் வலுவான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியிருந்தார். கடந்த சில தசாப்த காலங்களில் இலங்கையில் சுமார் இருபது மனித புதைகுழிகள் கண்டறியப்பட்டுள்ளன. அதேவேளை யுத்தத்தினால் வெகுவாக பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள் சிறைந்து வாழும் வட கிழக்கு மாகாணங்களில் பாதிக்கப்பட்ட தரப்பினர் மற்றும் மனித உரிமைகள் செயற்பாட்டாளர்களை கண்காணித்து ஒடுக்க முற்படும் போலீஸ் மற்றும் புலனாய்வு பிரிவு அதிகாரிகளின் ஆளுகை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் நிர்வாகத்தின் கீழும் குறையவில்லை என அவ்வறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டது.
வடக்கு கிழக்கில் அளவுக்கு அதிகமான இராணுவ பிரசன்னத்துக்கு எதிராக நடந்து முடிந்த ஹர்த்தாலின் போது மட்டக்களப்பு மாநகர சபையின் மேயரை தேசிய மக்கள் சக்தியின் மாநகர சபை உறுப்பினர்கள் சிலர் திட்டமிட்டு அவமானப்படுத்தியுள்ளனர் என மாநகர சபை அமர்வில் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து இலங்கை தமிழரசு கட்சியின் உறுப்பினர்களுக்கும் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்களுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் இடம்பெற்றது. மட்டக்களப்பு மாநகர சபையின் மாதாந்த அமர்வு நேற்று தினம் வியாழக்கிழமை மாநகர சபை மேயர் சிவம் பாக்கியநாதன் தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது கடந்த பதினெட்டாம் தேதி வடக்கு கிழக்கில் இடம்பெற்ற ஹர்த்தாலின் போது மட்டக்களப்பு மாநகர சபையின் மேயர் கடைகளை பூட்டுமாறு கூறினார் என்று ஊடகங்களில் வெளிவந்த செய்தி உண்மையா அல்லது திரிவுபடுத்தப்பட்டதா என கூறுமாறு மேயரிடம் உறுப்பினர் துரைசிங்கம் மதன் கோரிக்கை விடுத்தார். இதனைத் தொடர்ந்து மேயர் அன்றைய தினம் நான் வீட்டிலிருந்து மாநகர சபைக்கு செல்லும் போது நகரில் சில கடைகள் திறக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டதை அடுத்து அந்த பகுதிக்கு சென்றேன். அப்போது அந்த பகுதியில் தேசிய மக்கள் சக்தியின் மாநகர சபை உறுப்பினர்கள் சிலர் மற்றும் கட்சி ஆதரவாளர்கள் நிற்பதை கண்டு வாகனத்தை விட்டு இறங்கி தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் ஒருவரிடம் ஹர்த்தால் செய்வதன் நோக்கத்தை தெரிவித்தேன். அப்போது அங்கிருந்த தேசிய மக்கள் சக்தியின் மாநகர சபை உறுப்பினர்கள் சிலர் மற்றும் கட்சி ஆதரவாளர்கள் என்னை சட்டவிரோதமாக வாகனத்தை பயன்படுத்தியதாக பேசினர். நான் அப்போது ஒன்றும் பேசவில்லை. அவர்களே வர்த்தகர்கள் எனக்கு பேசியது போல் வீடியோ எடுத்து ஊடகங்களுக்கு அனுப்பியதுடன் எனக்கு எதிராக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடும் செய்திருந்தனர். அங்கு சென்ற விசாரணையின் பின்னர் சமாதானமாக இருதரப்பும் செல்வதாக தெரிவித்து அது முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. இந்த நிலையில் நான் கடையை மூடுமாறு அல்லது அனுமதி பத்திரம் ரத்து செய்யப்படும் என்றும் வர்த்தகர்களிடம் தெரிவித்ததாக சொல்லாத ஒன்றை சொன்னதாகவும் கூறி எனக்கு அவமானம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது என்றார். இதன்போது மேயரை திட்டமிட்டு தேசிய மக்கள் சக்தியினர் அவமானப்படுத்துவதாக துணை மேயர் வைரமுத்து தினேஷ்குமார் மற்றும் உறுப்பினர் கருணாநிதி ஜனகன் ஆகியோர் தெரிவித்தனர். இதனையடுத்து தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்களுக்கும் தமிழரசு கட்சியின் உறுப்பினர்களுக்கும் இடையில் கடும் வாக்குவாதம் இடம்பெற்றது. சுமந்திரனின் ஹர்த்தாலுக்கு வர்த்தகர்கள் ஆதரவு வழங்க முடியாது என்று தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் தெரிவித்தனர். இது தொடர்பில் சபையின் அரை மணித்தியாலமாக வாக்குவாதம் நீடித்தது. இதையடுத்து மேயர் சபை அமர்வை முடிவுக்கு கொண்டு வந்தமை குறிப்பிடத்தக்கது. இனவாத அரசியல் பாதையை சுமந்திரன் மாற்றாவிட்டால் வடக்கு கிழக்கில் அவரது அரசியல் எதிர்காலம் இல்லாமல் போகக்கூடும் என பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், சுமந்திரன் அடிப்படைவாதி அல்லர், அவர் நடுநிலைவாதி என்று நாம் இதுவரை காலமும் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் நடுநிலை என்ற போர்வையின் பின்னால் மறைந்திருந்த இனவாதம் என்ற மிருகத்தனம் தற்போது வெளிக்கிளம்பியுள்ளது. இனவாதம் இல்லாவிட்டால் அவர்களுக்கு அரசியல் இருப்பு இல்லை. எனினும் இனவாதத்துக்கு ஒருபோதும் இருப்பிருக்காது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சுமந்திரன் தெரிவு செய்த பாதை தவறு. எனவே அவர் தனது பாதையை மாற்றிக்கொண்டு இனவாதமற்ற நாட்டின் சமத்துவத்திற்காக முன்னிலையானால் நல்லது. அவ்வாறு இல்லையேல் அரசியல் எதிர்காலம் இல்லாமல் போகும்.
கடந்த பொது தேர்தலில் அவர் நாடாளுமன்றம் கூட வரவில்லை. அவருக்கு வடக்கு கிழக்கில் அரசியல் வாய்ப்பு கிடைக்காமல் போகும் என தெரிவித்துள்ளார். திருகோணமலை குச்சவெளி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட இறக்கக்கண்டி கடல் பகுதியில் மீன் பிடிக்கச் சென்ற இளைஞர் ஒருவர் நீரில் மூழ்கி பலியானார் என போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இவ்வாறு உயிரிழந்தவர் இறக்கக்கண்டி வாழை ஊத்து பகுதியைச் சேர்ந்தவர் எனவும் தெரிய வருகின்றது. உயிரிழந்தவரின் சடலம் தற்போது திருகோணமலை பொது வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. பிரேத பரிசோதனையின் பின் உறவினர்களிடம் சடலம் ஒப்படைக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் குறித்த சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை குச்சவெளி போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். விசேட தேவையுடைய சமூகத்துக்கு நிவாரணம் வழங்குவதற்கான முறையான வழிமுறையை தயாரிப்பது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத்குமரநாயக்க மற்றும் விசேட தேவையுடையவர்களுக்கான தேசிய செயலக அதிகாரிகளுக்கு இடையே நேற்றைய தினம் பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் கலந்துரையாடல் நடைபெற்றது. இதன்போது விசேட தேவையுடையவர்களுக்காக ஜனாதிபதி நிதியத்தால் வழங்கப்படும் சேவைகளை மேலும் விரிவுபடுத்துதல் மற்றும் முறையாக வழங்குதல் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. மருத்துவ உதவிகளை அதிகரிப்பது, விசேட தேவையுடையவர்களை வலுவூட்டுவதற்கு தேவையான உபகரணங்களை வழங்குதல், அந்த குடும்பங்களில் உள்ள பிள்ளைகளின் கல்வியை தொடர்ச்சியாக முன்னெடுக்க உதவி வழங்குதல், விசேட தேவையுடைய பிள்ளைகளுக்கு கல்விக்கான உதவிகளை வழங்குதல் போன்றவற்றை ஜனாதிபதி நிதியத்தினூடாக முன்னெடுக்கவும் தற்பொழுது வழங்கப்படும் சேவைகளை மேலும் செயல்திறனுடன் மேற்கொள்ளவும் நடவடிக்கை எடுப்பதாக ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத்குமரநாயக்க தெரிவித்துள்ளார். நாட்டின் சில பகுதிகளில் வெப்பநிலை இன்று கவனம் செலுத்த வேண்டிய அளவுக்கு உயரும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி வட, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில பகுதிகளிலும் மொனராகலை மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் மனித உடலால் உணரப்படும் அளவில் வெப்பநிலை காணப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்படி மாகாணங்களில் உள்ள மக்கள் உடலுக்கு தேவையான அளவு தண்ணீர் பருகுவதுடன் வயதானவர்கள் மற்றும் நோயாளர்கள் மீது அதிக கவனம் செலுத்துமாறும் குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் சைவ பிரகாச பேரவையின் ஏற்பாட்டில் வெள்ளை கடல் நீர் ஏரி வலம் நடைபெறவுள்ளது. தொண்டைமானாறு செல்வச்சன்னதி ஆலயத்தின் கொடியேற்ற திருவிழாவினை முன்னிட்டு நாளைய தினம் இருபத்தி மூன்றாம் தேதி காலை ஆறு மணிக்கு வல்வை ஆஞ்சநேயர் ஆலயத்தில் இருந்து பால் பன்னீர் கலச ஊர்வலம் ஆரம்பமாக உள்ளது. யாழ் ஊடக மையத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் குறித்த விடயம் தொடர்பில் ஏற்பாட்டாளர்கள் தெளிவுபடுத்தினர். சன்னதி முருகனை மனத்திரத்தே வல்வை கடலேறி வலம் வருவதால் நோய் நீக்கம், செல்வம், புத்திர பாக்கியம், துன்பங்கள் நீங்குதல் ஆகிய பலன்களை பெறலாம் என ஏற்பாட்டாளர்கள் மேலும் தெரிவித்தனர். மேல்மாகாணத்தில் ஐந்து பேரில் ஒருவர் நீரிழிவு நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளார் என வைத்திய நிபுணர் மணில்க சுமணதிலக்க தெரிவித்துள்ளார். அதிகப்படியான சீனி நுகர்வு காரணமாகவே இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கை மருத்துவ சங்கத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்துரைக்கும் போது வைத்திய நிபுணர் மணில்க சுமணதிலக்க இந்த விடயத்தை தெரிவித்திருந்தார். அத்துடன் இருதய நோய் மற்றும் இரத்த அழுத்தம் அதிகரித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இதேவேளை தொற்றா நோய்கள் வேகமாக அதிகரித்து வருவதுடன் இதன் காரணமாக மாத்திரம் எண்பது சதவீதமான உயிரிழப்புகள் பதிவு செய்யப்படுகின்றது என வைத்திய நிபுணர் தெரிவித்துள்ளார். அத்துடன் அதிகப்படியான சீனியை உட்கொள்ளும் நாடுகளில் இலங்கையும் உள்ளடங்குவதாகவும் தனிநபர் ஒருவரால் வருடம் ஒன்றில் இருபத்தைந்து முதல் முப்பது கிலோகிராம் வரை சீனியை உட்கொள்கின்றார் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே சிறுவர்களிடையே சீனி நுகர்வு அதிகரித்துள்ளதாக இலங்கை மருத்துவ சங்கத்தின் மருத்துவ நிபுணர் சுரந்த பெரேரா தெரிவித்துள்ளார். அதன்படி சிறுவர்கள் நாளொன்றுக்கு இருபது தேக்கரண்டி சீனியை உட்கொள்கின்றனர் எனவும் இந்த நிலைமையை கட்டுப்படுத்த வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிழக்கு உக்ரைனில் மூன்று கிராமங்களை கைப்பற்றியதாக ரஷ்ய ராணுவம் அறிவித்துள்ளது. அமெரிக்கா தலைமையிலான அமைதி முயற்சிகள் மற்றும் மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ராஜதந்திர நடவடிக்கைகள் இருந்த போதிலும் இந்த ஆக்கிரமிப்பு நடைபெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சு அதன் துருப்புகள் போரிடும் டொனட்ஸ்க் பகுதியில் எதிரிகளின் பாதுகாப்புக்குள் ஆழமாக முன்னேறி சுகெட்ஸ்கே மற்றும் பன்கிக்வா கிராமங்களை கைப்பற்றியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டினிப்ரோட்ஃபேஸ்க் பிராந்தியத்தில் நோவோஜோர்கிவா கிராமத்தை கைப்பற்றியுள்ளதாகவும் ரஷ்ய ராணுவம் குறிப்பிட்டுள்ளது. கிழக்கு உக்ரைனில் மூன்று கிராமங்களை கைப்பற்றியுள்ளதாக ரஷ்ய ராணுவம் அறிவித்துள்ளது. அமெரிக்கா தலைமையிலான அமைதி முயற்சிகள் மற்றும் மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ராஜதந்திர நடவடிக்கைகள் இருந்த போதிலும் இந்த ஆக்கிரமிப்பு நடைபெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சு அதன் துருப்புக்கள் போரிடும் டொனெஸ்க் பகுதியில் எதிரிகளின் பாதுகாப்புக்குள் ஆழமாக முன்னேறி சுகெட்ஸ்கோ மற்றும் பன்கிக்வா கிராமங்களை கைப்பற்றியதாக தெரிவித்துள்ளது. டினிபெட்ரோக்ஸ் பிராந்தியத்தில் நோவோஜோர்கிவா கிராமத்தை கைப்பற்றியுள்ளதாகவும் ரஷ்ய ராணுவம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.